Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு vlog வந்து பார்க்க போகிறோம். இந்த vlog வந்து ரேண்டம் vlog-ஆ வந்து இருக்க போது, இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நான் தான் உங்களோட அஸ்வினி. நம்ம சேனலை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது இல்லைன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய shopping vlog videos, travel vlog videos, food review வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து மேக்னாவை இந்த பிளேன் லேர்னில் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய குர்த்திஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறீங்க. எல்லாமே வந்து சீக்ரெட்டாக இருக்கட்டும், நீங்கள் அப்போ தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி நம்ம மேக்ஸ், லைஃப் ஸ்டைல், அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஷாப்புக்கும் வந்து போக போகிறோம். நிறைய குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தேன். மேக்னா குட்டிக்காக நிறைய ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். ஆனால் ஃபைனலாக என்ன நடந்ததுன்னா, எனக்கு தான் வந்து நிறைய ஷாப்பிங் பண்ண மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் லைஃப் ஸ்டைலுக்கு தான் வந்து வந்திருக்கேன். மேக்னா குட்டிக்கு ஸ்லிப்பர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ரொம்ப க்யூட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அங்கே வந்துட்டு குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் ஆஃபர்லாம் இல்லை. நெக்ஸ்ட் அங்கேருந்து ஜம்ப் ஆகி மேக்ஸ் ஸ்டோருக்கு வந்து வந்துட்டேன். தீபாவளி டைமு இனிமே தான் வந்து ஆஃபர்லாம் ஸ்டார்ட் ஆகும். இப்போ எந்த ஷாப்லேயுமே எந்த ஒரு ஆஃபரும் இல்லை, இந்த ரெகுலர் ஆஃபர் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேக்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்துட்ருக்கோம். பை டூ வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃபோர் டபுள் நைன் ஈச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இது வந்து ஃபைவ் டபுள் நைன் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் டேக் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. போர்டில் வந்துட்டு ரெண்டு வாங்கும்போது ஃபோர் டபுள் நைனுக்கு நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தது. பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு குர்த்தி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஃபைவ் டபுள் நைன்லேயே வந்து வச்சுருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. எப்பயும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் மாதிரி இல்லாமல் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் வந்துட்டு நல்லாவே இருந்துச்சு. அதனால தான் இதை உங்களுக்கு உடனே காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம ரேண்டமாக எல்லா ஷாப்லேயும் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்ன ஆஃபர்லாம் இனிமேல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க குர்த்திஸ் எல்லாமே மேக்ஸ் ஸ்டோர்லேருந்து தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போதைக்கு எந்த ஒரு ஆஃபரும் வந்து மேக்ஸில் இல்லை. இந்த நார்மலாக இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் ரெகுலராக எப்பயுமே இருக்கும் பார்த்தீங்களா. ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நிறைய சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு காட்டன் குர்த்திஸ், ரயான் குர்த்திஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் தீபாவளிக்காக இப்போவே வந்து கொண்டு வந்துட்டாங்க போல். இந்த கலர், அதுக்கப்புறம் இந்த டிசைன், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் உடனே வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு மேக்ஸில் இப்போ என்ன ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இன்னர் வியர்ஸ்லலாம் வந்து நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
அடுத்ததான் வந்து சாஃப்ட் டாய்ஸ், அதுக்கப்புறம் ஷூ, ஹேண்ட்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலர் ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு இது மாதிரி ப்ரைஸ் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ரிலையன்ஸ் ட்ரெண்டுக்கு தான் வந்து போக போகிறோம். Reliance smart Bazaar, sorry Reliance smart பஸாருக்கு வந்து போனால் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. Reliance smart Bazaar video last video நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் வந்து செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். எப்போவுமே இங்கே குர்த்தி கலெக்ஷன்ஸ் டாப் நாச்சாக இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து கலெக்ஷன்ஸே இல்லை. ஸ்டோரே வந்து ஃபுல்லாக வந்து அவங்க எல்லாத்தையும் எடுத்து ஸ்டாக்லாம் வந்து கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. தீபாவளி கலெக்ஷன்ஸ்க்காக ஸ்டோரை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரெண்டே ரெண்டு குர்த்தி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்து ரெகுலராக நம்ம டூ டபுள் நைனில் இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இந்த தடவை வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. அதில் இருக்க பீசஸும் வந்து அந்தளவுக்கு வந்து எனக்கே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால தான் இந்த வீடியோவில் நிறைய வந்து காமிக்கல. இருந்தாலும் இங்கே இருக்கிறதுல ஒரு ரெண்டு குர்த்தி வந்து நான் ட்ரை பண்ணியிருந்தேன். அதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா த்ரீ டபுள் நைன். நான் வந்து அதில் ஒன்று வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது என்ன குர்த்தி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஷாப்பெல்லாம் வந்து அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலில் வந்துட்டு ரெகுலராக இந்த டூ டபுள் நைன் அதுக்கப்புறம் four double nine kurti collections வந்துட்டு ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார்லேருந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெண்டு குர்த்தி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அதில் வந்து நான் எது வந்து வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோட லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன் எது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த தடவை ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் இந்த மாதிரி நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி லஞ்ச் பேக், அதுக்கப்புறம் வந்துட்டு பேக் பேக், அதுக்கப்புறமா ட்ராவல் பேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேக் கலெக்ஷன்ஸ்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிறிஸ்பி அண்ட் க்ரீமுக்கு வந்து வந்தாச்சு. மேக்னா வந்து ரொம்ப நாளாக டோனட் கேட்டுகிட்டே இருந்தா. சரி எனக்கும் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோனட் ஷாப்புக்கு வந்தால் இங்கே பார்த்தா ஹாரி பாட்டர் தீமில் நிறைய டோனட் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. பாக்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு ஹாரி பாட்டர் தீமில் வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு என்னெல்லாம் டோனட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி வந்து காமிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா டோனட் வந்து ட்ரை பண்ணுறோம். மேக்னா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா, அதனால இன்றைக்கி வந்து வாங்கியாச்சு ஃபைனலாக. இந்த ஃப்ளேவர்ஸ் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஹாரி பாட்டர் தீமில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ரெட் கலர் டோனட் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இதோட நேம்லாம் எனக்கு மறந்துடுச்சு. ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உள்ளே வந்து உங்களுக்கு ஓரியோ குக்கீஸ் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. க்ரீம் வித் ஓரியோ குக்கி மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த குட்டி பொண்ணு டோனட் கேட்டுச்சுன்னு டோனட் வாங்கி கொடுத்தா இது வந்து வேறு என்னெல்லாமோ கேட்டுச்சு. அது என்ன நீங்களே பாருங்கள்.
பர்கர் இருக்கா?
வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர் பர்கர்.
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல. பிஸா?
இல்லைங்க.
இல்ல. சிக்காங்கொக்கா?
இது மாதிரி இல்லாதது எல்லாத்தையும் கேட்டு தொல்லை பண்ணிட்டு டோனட்லாம் சாப்பிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு ரைடுக்கு வந்து கிளம்பியாச்சு.
இருக்கா?
மேக்னா குட்டியோட டே இன்னைக்குன்றதுனால மேக்னா என்னெல்லாம் கேட்டாலும் அது எல்லாமே வந்து பண்ணியாச்சு. அந்த அம்மா ட்ரெயின் ரைட் போயிட்டு வரதுக்குள்ளேயும் நான் ஒரு மசாஜை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மசாஜ் மிஷினில் வந்து நான் போய் உட்காந்துட்டேன். அங்கே ஆப்போசிட்லேயே பேண்டலூன்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எக்ஸ்பிரஸ் அவென்யூ ரெகுலராக போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேண்டலூன்ஸ்லேயும் எந்த ஒரு ஆஃபரும் இல்லை. அதனால இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கெலாம் வந்து தயவு செஞ்சு ஷாப்பிங்க்கு வந்து போயிடாதீங்க. செம்மையாக காண்டாயிடுவீங்க. ஏன்னா எந்த ஒரு ஆஃபருமே இப்போதைக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒன்றாந்தேதிக்கு மேலே அதுக்கப்புறமா தான் வந்து ஆஃபர்லாம் வந்து வரும்னு நினைக்கிறேன், தீபாவளி ஆஃபர். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணியே வந்து ஷாப்பிங் பண்ணுங்கள். இப்போ அவசரப்பட்டு போய் என்ன மாதிரி பல்பு வாங்கிடாதீங்க. சீக்கிரமாக போய் ஷாப்பிங் பண்ணிடலாம், எதுக்கு கூட்டத்துலலாம் போய் நசுங்கணும் அப்படின்னு நினைக்க வேணாம். கூட்டத்திலேயே நசுங்கியே ஷாப்பிங் பண்ணிக்கலாம் போல். ஏன்னா எந்த கடையிலையுமே எந்த ஒரு ஆஃபருமே இல்லை. அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம காண்டாகுது. அதனால தான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போதைக்கு மேக்ஸ் ஸ்டோரில் மட்டும்தான் வந்துட்டு நியூ குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. லைஃப் ஸ்டைல்லையும் இல்லை, ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார்லேயும் இல்லை, ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில் சுத்தம். அதனால தான் நான் வந்து வீடியோவே எடுத்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணல. அதனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது குர்த்திஸ் ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேக்ஸ் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.